நாங்கள் இன்றைய தினம் அஹ், திங்கட்கிழமை அஹ், யாழ்ப்பாணத்தின் அஹ், அஞ்சு முக்கியமான பிரதேச சபை, அதில் எனக்கு ஞாபகம் இருக்கிற சொல்கிறேன். ஒன்று யாழ்ப்பாணம் போட்டு நாங்கள் சாவகச்சேரி அஹ், பிரதேச சபை போட்டிருக்கிறோம். நகரசபை நாளைக்கு போடுறோம். அதை விட ஆம், அஹ், மிச்சம் மூன்று அஹ், பருத்தித்துறை என்ன பருத்தித்துறை பிரதேசம் உண்டு, பருத்தித்துறை தென்மேற்கொண்டு வலிகாம தென்மேற்கு வலிகாம இல்லை, வடமராட்சி தென்மேற்கொண்டு பருத்தித்துறை உண்டு, மற்றது மாநகர சபை. இந்த அஞ்சும் போட்டிருக்கிறோம். ஆஹ் மிச்சம் பதினேழுக்குரியதும் நாளைக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதான் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன். அதை விட கிளிநொச்சி ஆஹ் வவுனியாவில் இருக்கிறது அவ- போடுபடு போடுபட்டு கொண்டிருக்குது. வவுனியா நியூஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி ஆஹ், ஆஹ், திருகோணமலையும் அது நேராக நாமினேஷன் பண்ணினோம், அதுவும் அவ செய்யணும், பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள்ட முக்கியமானது வந்து மன்னாரும் அஹ், mullaitivuம் தான் அடுத்த எங்களோட டார்கெட்டில் இருக்குது. என்னடால் எங்கள்ட நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு சுயேட்சை குழு. சாதாரணமாக ஒரு பிரதேச சபை வேட்பாளருக்கு வந்து ஒரு ஆஹ், வேட்பாளருக்குரிய பணம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய். ஆனால் ஆஹ், சுயேட்சை குழுவுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய். எங்களோட முக்கியமாக இணைஞ்சிருக்கிறார்கள். நாங்கள் இந்த முறை எந்த ஆண் பெண் என்ற வேறுபாடும் பார்க்கல, அதே நேரம் வயது பார்க்கவும் இல்லை, அடுத்தது கல்வி தகமைகள் எதுவுமே பார்க்கல. ஏனென்றால் பிரதேச சபையில் பிரதேச மட்டங்களில் நின்று வேலை செய்யக்கூடிய ஆட்களை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதில் எங்கண்ட இதில் வந்து முக்கியமாக முன்னாள் போராளிகள் கனபேர் இணைஞ்சிருக்கணும். அதை விட ஆஹ், வாழ்வாதாரங்கள் வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களை தான் நான் எடுத்திருக்கேன். என்றால் அவைக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இப்போ பெரிய ஒரு கடை முதலாளி எடுத்து போட்டால் அவருக்கு அந்த கஷ்ட சின்ன சின்ன ஆஹ், ஒழுங்குகளுக்குள்ள குச்ச ஒழுங்குகளுக்கு இருக்கிற பொதுமக்கள் கஷ்டம் தெரியாது. அதால் நாங்கள் அஹ், எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேட்ட எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சியில் பெரிய சபைக்கு அஹ், எங்கள்கிட்ட ஆட்கள் ஃபுல்லாக ரெடி. ஆனால் கட்டு பண்ணுறதுக்குரிய கட்டுப்பணத்துக்குரிய காசு இல்லை. அஹ், இன்றைக்கு என்னோட சேர்ந்த என்னுடைய சொந்த காசில் நான் அந்த கார் திருத்துறதுக்கு கண்டு அஞ்சு லட்சம் ரூபா வச்சிருந்தேன். அதை விட இன்றைய தினம் என்னோட கொஞ்சம் காசு வந்திருந்தா அதோட என் சொந்த காசில் ஆறு லட்சம் ரூபா ஆகும். மற்றபடி அஹ், எங்களுடைய அஹ், ஜெகதாஸ் ஏற்கனவே கட்டுப்பணத்துக்கு தான் சேர்த்து வச்சிருந்த காசு போன முறை சுயேட்சை குழுவா நின்று அந்த கட்டுப்பணம் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தேன். அப்போ அதில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம். அதோட பிராசன்னா வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நினைக்கிறேன் என்ன. ஓ, பிராசன்னா வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா காசும் அஹ், தந்திருந்தவர். இப்போ அதோட சேர்த்து நாங்கள் போட்ட காசுல மிச்சம் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா கையில் இருக்குது. அதோட கணவர் ப்ரொமிஸ் பண்ணியிருக்கணும் நாங்கள் அனுப்புகிறோம்ண்டு. எங்களுக்கு என்னென்றால் அதை கூட வேண்டி வேறு ஒரு ஆள்கிட்ட போடக்கூடிய சுச்சுவேஷனும் இல்லை. என்றால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, கிட்டத்தட்ட வடக்கு வடக்கு மா யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் அல்லது வடக்கு இல்லை இல்லை யாழ் மாவட்டத்துக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் சுயேட்சை குழுவாக இருக்கிறதா இருந்தால் நாங்கள் போட வேண்டியது இப்போ இருக்குது. முக்கியமாக வேலணையல் அந்த இடங்கள், அது தவிர மற்ற காரைநகர் அதுகளுக்கு வந்து எங்களுக்கு ஆட்கள் இருக்கணும் தாராளமாக வெளியகத்தில் இருக்கணும். பட் அவையிலே அவையால் வந்து அந்த ஐயாயிரம் ரூபாயை வந்து அஃபோர்ட் பண்ணிடலாது. ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு விடிய கோல் வந்தது. வழமையாக நான் கோல்களை வந்து ஆன்சர் பண்ணுறதுக்காக ஒரு டைம் எடுக்கிறேன்னா இன்றைக்கு ஒரு இது யதார்த்தமாக ஒரு கோல் ஒன்று ஆன்சர் பண்ணினா அதில் ஒரு அண்ணா ஒரு சொன்னால், டாக்டர் நான் ஒரு டூ தௌசண்ட் கையில் இருக்கு, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஃபேஸ்புக்கில் போட்டுருக்கீங்க, சரியாண்டு பார்த்து நான் அதுக்கு போடவாண்டு. அப்போ நான் சொன்னேன், அந்த அண்ணாட நான் யாருன்னு சொல்லலை. சொன்னால் நீங்கள் எந்த பிரதேச பொறுங்கோ, நாங்கள் ஒரு சிலதுக்கு கட்டுறோம், நீங்கள் எங்களுடைய கண்டஸ்டண்டா எங்களுடைய வேட்பாளர்ண்டா அவசரப்பட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாயை போட வேண்டாம், நாங்கள் கட்டுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, நான் என்னோட காசு வேற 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 நான் ரீஃபண்ட் பண்ணுவேன், நீங்கள் அவசரப்பட வேணாம். அவர் சொன்னார், இல்லை தான் election இல் நிற்கல உங்களோட, ஆனால் என்னோட ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தது, நான் அந்த பேங்க்ல போய் போடவா டாக்டர். அப்போ எனக்கு சரியான கவலையாக இருந்தது. நான் என்னட்ட ஏற்கனவே நான் இந்த பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு அடித்து காட்டியிருந்தேன், அதில் அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தது. நேற்றைய தினம் ஒரு கொஞ்சம் காசு வந்திருந்தது. அதில் இருக்கிற காசு எடுத்து தான் ஆறு லட்சம் ரூபாயை அண்ணாட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு அதில் இருந்து எடுத்து திருப்பி இப்போ கையில் வச்சு தான் கட்டியிருக்கிறோம். என்னடால் பையன் நீங்கள் நேரம் தாண்டி செய்கிற உதவியிலும் பிரியோசனம் இருக்காதென்றால் நாளைக்கு நாளண்டைக்கு, அதாவது இன்றைக்கு திங்கட்கிழமை புதன்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணி மட்டும்தான் கட்டுப்பணம் செலுத்தலாம். அப்போ யாராவது தற்சமயம் கடன் தரையிலுமாண்டா கூட பரவாயில்லை, அந்த அளவுக்கு தான் போயிட்டு இல்லாமல் நாங்கள் கட்டிட்டு அதுக்கு பிறகு மாதம் மாதம் நான் எங்கண்ட பஃப்ரான்றது வந்து அரசியல் கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணுறேன். ரெஜிஸ்டர் பண்ணினா பிறகு அதே நேரம் ஒரு ஐஎன்ஜிஓவா இன்டர்நேஷ்னல் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாகவும் நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணுவேன். பஃப்ராண்ட கிளை வந்து ஐக்கிய ராஜ்யம் நாங்கள் மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி மீட்டிங்களை வச்சு அதில் உண்டியலை வச்சு அதில் வர காசில் வந்து தட்டாயிரம் ஃபுட் சிட்டி தட்டாயிரம் சந்தையில் ஃபுட் சிட்டி கட்டல. என்ற உண்மையான ரியல் சுச்சுவேஷன் இதுதான். ஆனால் இப்போதைக்கு ஒரு எழுபது வீதம் எண்பது வீதம் வெல்றதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கு. இப்போ உதாரணமாக முக்கியமாக இந்த முன்னாள் போராளிகள், அதை விட உண்மை அந்த சமூகத்தில் அக்கறை இருக்கிறார்கள் வந்து கஷ்டப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், நான் ஒரு என்னுடைய என்னுடைய முக்கியமான கொள்கையே ஏழைகளுக்கான அரசியல் உண்டு. இப்போ ஏழைகளை தான் நான் எங்க இந்த கட்சியில போட்டிருக்கேன். இப்போ எங்கள் அண்ணாவை போட்டிருக்கிறேன். யாழ்ப்பாணம் பெரிய அவர் எங்களோட சொந்த இந்த சொந்த இடம் வந்து ஐம்பத்தாறு மணிக்கூட்டி வீதி யாழ்ப்பாணம். நாங்கள் வளர்ந்த இடம் பெரிய விழா பிறந்த இடம், இடம்பெயர்ந்துட்டோம் தொண்ணூறாம் ஆண்டு. அங்கே தான் எங்களோட அண்ணா இருக்கிறார். அப்போ அண்ணாவை நான் யாழ்ப்பாணத்தின் கண்டஸ்டனாக போட்டிருக்கேன். அப்போ இன்றைக்கு நான் கணவரோட காட்சியில் கணவர் ரெடி போடுறதுக்கு, பட் அதில் என்னென்றால் அதில் பொம்பளைகள் வந்து ஒரு வருமானம் இல்லாதாக்கள், ஒரு பொம்பளையில கூட போய்க்கல, அப்போ அவைக்கு வந்து வருமானம் இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபையும் அப்படி போடைக்கல ரெண்டு பேருக்கும் பத்தாயிரம் ரூபா ஒரு வீட்டில இருந்து கொடுக்க இயலாது. கன பேர் நான் கால் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த ஃபோனும் ஆஃப் ஆகிட்டு நான் இந்த ஃபேஸ்புக்கில் இந்த ரீசன்ட் போஸ்ட்டில் இந்த ஒரு நீல கலர் ஸ்க்ரீன்ஷாட் அடித்தபடி என்னுடைய பேங்க் ஆஃப் சிலோன். இப்போ நான் அதை பயம் இல்லாமல் துணிஞ்சு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டையுமே போடுறதுக்கு காரணம், யாராவது வேறு எங்கேயாவது பேங்க்ல ஒர்க் பண்ணி இருந்தாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த கிரிப்பையும் எடுத்து பார்க்கலாம். எந்த பேரில் எங்கேயாவது சொத்துக்கள் பதுக்கி வச்சிருக்கப்பட்டிருக்குதோ இல்லையாட்டு நீங்கள் எடுத்து பார்க்கலாம். பார்த்துட்டு அங்கே எங்கேயாவது கோடிக்கணக்கில் அந்த ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸும் ஒன்று ரெண்டு டிக்டாக்காரரும் போட்டிருக்கணும், ஆறு கோடி பத்து கோடி பதினாறு கோடின்னு சொல்கிறவனுக்கு சைபர் போட தெரியுமோ தெரியல. ஆனால் எனக்கு போட தெரியாது. அங்கே இருந்தால் சொல்லுங்க. ராமநாதன் அர்ச்சுனாண்ட பேரில் நான் இப்போ எடுக்கிறேன். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அதுதான். ஸோ இன்றைய தினம் அஞ்சு பிரதேச சபைக்கு நாங்கள் கட்டியிருக்கிறோம். மிச்சத்துக்கு கட்டுறதுக்கு எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. அதே நேரம் வவுனியாவில் நாங்கள் காசை சேர்த்து கட்ட சொல்லி சொல்லியிருக்கிறோம். வந்த பிறகு நாங்கள் திருப்பி ரீஃபண்ட் பண்ணுறோம்ண்டு. அது மாதிரி கிழக்கு மாகாணத்துலையும் இல்லாத ஆக்கள்கிட்ட யார்ட்டையாவது வேண்டி கடையில் யாராவது ஸ்பான்சர்ஷிப் கொண்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். திருகோணமலைக்கு எங்களுக்கு காசு திருப்பி வந்தால் ஸ்பான்சர் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதை விட நீ உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய போஸ்டர் அடிக்கிறது போஸ்டர் நாங்கள் சுவர்கள் ஒட்ட போகிறதில்லை. என்றாலும் உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல்ன்றது ஒவ்வொரு வட்டாரம் வட்டாரமாக தான் நாங்கள் தே கேட்க போகிறோம். அப்போ இப்போ என்ன எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ என்னோட நிற்கிற கண்டஸ்டனை எல்லாருக்குமோ தெரியுமோ தெரியலை, எல்லாருக்கும் அறிமுகமான ஆக்களையும் இருக்காது. அதால் நான் என்னுடைய யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு ஒரு என்னுடைய வேட்பாளர்களையும் நான் இந்த யூடியூப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன். எங்களுக்கு பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. ஒரு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரூபா எல்லாம் கொடுத்து ஒரு முழு பக்க பேஜில் என்னால் அட்வர்டைஸ்மெண்ட் போட இல்லாது. என்னுடைய இருக்கிற என்னுடைய முக புத்தகமும் என்னுடைய யூடியூப்பும் தான் ரெண்டும் செலவில்லாதது. ஸோ ரெண்டுலையும் அப்டேட் பண்ணுவேன். அது தவிர என்னோட ஒரு சில பேர் கேட்டவ, டாக்டர் நாங்கள் உங்களுக்கு போடுறதா இல்லாட்டி இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்காக போடுறதா, ஏன் உங்களுக்கு நாங்கள் போடணும்னு எதிர்பார்க்குறீங்கண்டு. உங்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து வடமராட்சியில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை அந்த காசை எடுத்து ரோட்டை போட்டுட்டு மூன்று மாதத்துல நாங்கள் ரோட்டு போட்டிருக்கிறோம் அமைச்சர் ச சந்திரசேகரை கொஞ்சி வழி அனுப்புகிற ஒரு வீடியோன்னு நான் பார்த்தேன். நான் நாங்கள் அவ்வாறான வேலையில செய்ய போறது இல்லை. இன்னொரு விஷயத்த சொல்றேன், முக்கியமான விஷயம். வடக்கு கிழக்குல அந்த புத்தகம் இருக்குது. நான் அந்த புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்து நான் ஆதாரமாக காட்டலாம். எங்களோட பாராளுமன்றத்தில் நான் ஒரு புத்தகத்தை தூக்கி வச்சு சண்டை பிடிச்சதை நீங்க நெடு நெடுகாலம் பார்த்துருப்பீங்க. மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று சொல்லி, அதாவது ஒவ்வொரு அமைச்சிலையும் இருநூற்றி ஐம்பது மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தை யாராவது ஒரு அமைச்சு செலவழிக்குதுன்னா அதுக்கு ஒரு ஒதுக்கியதை அதில் ஒதுக்கிய அந்த நிதியை வந்து அதில் போட்டிருப்பினோம். அதுல இந்த வடக்கு மக்களுக்கு ஒரு நான் ஒரு முக்கியமான முக்கியமா அந்த கரையோரங்கள்ல இருக்கிற எங்களுடைய மீன்பிடி தொழில் செய்கிற எங்களுடைய மக்களுக்கு தான் இந்த இது என்னென்றால், அதுல இருநூற்றி எண்பது மில்லியன் மக்களுடைய வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கு ஒதுக்கப்பட்ட ப்ராஜெக்ட். மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அபிவிருத்தி செய்யறதுக்கு இருநூற்றி எண்பது மில்லியன். அந்த மில்லியனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதை விட இன்னொரு இருநூறு மில்லியன் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் ஒன்றுக்கு இன்னொரு இருநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அன்றைக்கு நடந்த டிசிசி மீட்டிங்ல அமைச்சர் சந்திரசேகர் வந்து அந்த தன்னோட ஒரு அஞ்சூறு மில்லியன் தங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னு சொல்லி ஜி ஏ பிரதீபனோட கதைச்சு பிரதீபன் அதை வழி முன்மொழி மாறாம அமைச்சர் வழி போடுகிறார். அப்படின்னா நாங்கள் தேவையில்லை. இப்போ நான் கேட்டேன், அந்த நானூற்றி ஐம்பது மில்லியன் எங்கே இருந்து வந்தேன்? வேற வேற ப்ராஜெக்டுகளுக்கு வர ஸ்கோப்புகளை ப்ராஜெக்டுகளை எழுதி போட்டு நாங்கள் எங்கெங்க ஊழல் செய்யலாமோ அங்கே கொண்டே போடினமான்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. அப்போ நான் சொன்னேன், அதை பொதுமக்களுக்கு நாங்கள் சொல்ல வேணும், பொதுமக்கள் பார்க்க வேணும். ஏண்டா நான் அந்த சூம் இதில் நான் அதை அவர்கிட்ட கேட்டேன், நான் இது எங்கேருந்து இந்த காசு வந்தேன்னு சொல்லி. இந்த முறை தற்சமயம் ஒரு கட்சியால் மெஜாரிட்டி எடுத்து எங்களால் ஆட்சி அமைக்கலாம் போனால் தமிழ் கட்சியில் ஒன்றோட நாங்கள் கூட்டு சேர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அவையும் ஒத்துழைச்சி வருவீரமாக இருந்தால் தமிழ் கட்சியில் ஒன்றோட ஒத்துழைச்சி கூட்டு நகரத்துக்கு தயாராக இருக்கலாம். யாரோ வின் பண்ணுறாள், யார் வந்தால் எங்களுக்கு காணும் ரெண்டு நிலைமையில இருக்கோ அந்த அவையோட நேரம் வேறு யார் எங்களோட மெஜாரிட்டி எடுத்துட்ட மாட்டா, வேறு யாராவது அவை எது என்றாலும் அவையோட சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில் மக்களை பாதிக்காத முடிவுகளை அவை எடுப்பினோம்டா நாங்கள் சேர்றதா இருக்கிறோம்.